சங்க காலத்திலே புலவர்கள் எல்லோரும் அரசர்களினுடைய அவைக்கு போய் அந்த மன்னர்களை புகழ்ந்து பாடி பரிசில் பெறுவது என்பது வழக்கம். இந்த நடைமுறை நம் எல்லோருக்கும் தெரிந்தது. புறநானூற்றிலே குன்றும் மலையும் பல பின் ஒழிய வந்தனன் பரிசில் கொண்டனன் செலர்க்கென நின்ற என் நயந்து அருளி ஈது கொண்டு ஈங்கனம் செல்க தான் என என்னை யாங்கு அறிந்தனனோ தாங்கரும் காவலன் காணாது ஈத்த இப்பொருட்கு யானோர் வாணிக பரிசிலன் அல்லேன். பல மலைகளையும் பல குன்றுகளையும் கடந்து அரசனிடம் பாடல் பாடி பரிசில் பெற வந்த பெருஞ்சித்திரனார் இப்படி சொல்கிறார். என் மேல் இருக்கிற மிகப்பெரிய அன்பின் காரணமாக அரசன் எனக்கு இந்த பரிசை கொடுத்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? கொடுத்தது எதுவாயினும் அதை ஊதியம் போல பெற்றுச் செல்கிற வாணிக பரிசிலன் நான் அல்லேன். தினை அளவு அவன் எனக்கு கொடுத்ததாயினும் அது என்னுடைய கல்வி அறிவின் பால் அந்த பரிசு எனக்கு வந்தால்தான் அது எனக்கு பெருமை என்று சொல்லக்கூடிய தைரியம் புலவர் பெருஞ்சித்திரனார் வழியாக சங்க இலக்கியம் சுட்டுகிறது. ஏதோ வறுமை நிலையில் இருந்து விட்டோம், அரசன் கொடுப்பதை பெற்றுச் செல்ல வேண்டும் என்று இல்லை. அரசனே கொடுத்தாலும் கூட அது என்னுடைய தகுதியை ஆராய்ந்து கொடுத்தால்தான் அது என் புலமைக்கு பெருமை என்று சொல்லக்கூடிய நெஞ்சுரம் சங்க இலக்கியத்திலே பெருஞ்சித்திரனாருக்கு இருந்திருக்கிறது.